தொடர் வண்டி. நீண்ட வண்டி தொடர் வண்டி, நீண்ட தூரம் போகும் வண்டி. தண்ட வாளத்தில் அது போகும், தடதடவென்றே விரைந்தோடும். கூவென ஒலிப்பது புகை வண்டி, கும் என ஒலிப்பது மின் வண்டி. பச்சை சிவப்பு கொடியிரண்டை நிலைய தலைவர் காட்டிடுவார். சிவப்பை காட்டினால் நின்றுவிடும், பச்சையை காட்டினால் பயந்தோடும். நீண்ட வண்டி தொடர் வண்டி, நீண்ட தூரம் போகும் வண்டி. தண்ட வாளத்தில் அது போகும், தடதடவென்றே விரைந்தோடும். கூவென ஒலிப்பது புகை வண்டி, கும் என ஒலிப்பது மின் வண்டி. பச்சை சிவப்பு கொடியிரண்டை நிலைய தலைவர் காட்டிடுவார். சிவப்பை காட்டினால் நின்றுவிடும், பச்சையை காட்டினால் பயந்தோடும்.